எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போக முடியும். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2017 மாடலுங்க. மந்த்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் மாதங்க. வண்டி எடுத்தது 2018லங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட இன்ஜினோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இருக்குது. பம்பரு, ஹூக்கு பட்டனு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. பேனட்டு, மெர்க்காடு எங்கேயுமே அரிப்பு செருப்பு இல்லைங்க. நல்லா ஒரு சுத்தமாக இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண கூப்பிட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,85,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரியும், கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் முக்க தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.